சகோ, எப்பயுமே தாவேக்காவினர் பண்ணதான் தப்புன்னு பேசிகிட்டே இருக்கீங்களே, இந்த திமுக அரசாங்கம் பண்ண தப்பை பற்றி பேசவே மாட்டீங்களே. திமுக அரசு தரப்பில் என்ன தப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க நீ நினைக்கிறேன்னு சொல்லு, அதை பற்றி பேசுவோம். நாங்கள் கேட்ட இடத்த கொடுக்கல சகோ. கரூரில் விஜய் அவர்களை பார்க்க நிறைய மக்கள் வருவாங்க, எங்களுக்கு பெரிய இடமா கொடுங்கன்னு சொன்னோம். ஆனால் அவங்க குறுகலான இடத்த கொடுத்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அதிகமாக விதிமுறைகள் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனீங்கல்ல, அதே மாதிரி கேட்ட இடத்த கொடுக்கல, எங்களுக்கு பெரிய இடமா வேணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் பெரிய இடமா வாங்கி அங்கே கூட்டத்தை நடத்திருக்கலாம்ல சகோ. அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை சகோ. அந்த வாரம் எங்களுக்கு நடத்த வேண்டிய இதாக இருந்துச்சு, அதனால் உடனே நடத்திட்டோம். அவ்வளோ அவசரமாக நடத்தணும் அப்படின்னா கொடுத்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி நடத்திருக்கலாம்ல, அப்போ அந்த உயிர் சேதங்கள் ஏற்பட்டிருக்காதுல்ல சகோ. விஜயை பார்க்கறதுக்கு பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வந்துட்டாங்க சகோ, அதனால தான் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்கணும், உங்கள் சார்பில் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கணும். நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய இடம் வந்து குறுகலானது, எனவே கரூரை சேர்ந்தவங்க மட்டும் வாங்க, பக்கத்து மாவட்டத்தில் இருக்கவங்களாம் யாரும் வராதிங்க. அடுத்த முறை இதே கரூரில் நம்ம ஒரு பிரம்மாண்டமான கூட்டம் போட்டுக்கலாம், அப்போ எல்லோரும் வாங்க விஜயை பார்க்கலாம், இப்போ யாரும் வராதிங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கலாம், ஒரு வார்னிங்கை கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி எதுவும் பண்ணலையே, வரவங்களாம் வரட்டும், நீங்கள் வாட்டில் விட்டுட்டீங்கல்ல சகோ. அப்படியே கூட்டம் வந்தாலும் போதுமான அளவு காவலர்கள் போடல சகோ. காவலர்களை போட்டிருந்தாங்கன்னா இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்திடலாம் சகோ. சரி, கூட்டத்தை கட்டுப்படுத்த தேவையான அளவு காவலர்களை அரசு தரப்புலேருந்து கொடுக்கலன்னு சொல்கிறீங்க. உங்கள் தரப்புலேருந்து, அதாவது உங்கள் கட்சி தரப்புலேருந்து அந்த கூட்டத்தை நிர்வாகம் பண்ணுவதற்கு எத்தனை கட்சி பொறுப்பாளர்கள் நியமிச்சிங்க, எத்தனை வாலண்டியரை நியமிச்சிங்க? கூட்டத்துக்கு வரக்கூடிய உங்கள் ரசிகர்கள், உங்கள் தொண்டர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், அதாவது கழிவறை வசதிகள், குடிநீர் வசதிகள், இதெல்லாம் தயார் பண்ணி கொடுக்கறதுக்கு, அங்கே வரவங்களை வரிசைப்படுத்தி நிற்க வைக்கிறதுக்கு, இல்லை வாகனங்கள் போகிறதுக்கான வழிகளை செஞ்சு கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரியான விஷயங்களை மேற்பார்வையிடுவதற்கு அல்லது அங்கே களத்தில் இறங்கி வேலை செய்கிறதுக்கு எத்தனை வாலண்டியர்ஸை நீங்கள் நியமிச்சிங்க சகோ? இதெல்லாம் எதுக்கு கட்சி பண்ணோம்? அதெல்லாம் போலீஸோட வேலை. போலீஸ்காரங்களுடைய வேலை என்னன்னா கட்சி தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கறது. ஆனால் அந்த கட்சி தொண்டர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுக்கறதும் அவங்கள ஒழுங்குபடுத்துறதும் கட்சி பொறுப்பாளர்களுடைய வேலை. உதாரணத்துக்கு கூட்டம் ஒரு இடத்துல கட்சி தொண்டர்கள் நிற்கிறாங்க, அந்த இடத்துல ஒரு காவலர் போய் லத்தியை வச்சுக்கிட்டே ஓரமாக நில்லு, வரிசையில் நில்லு அப்படின்னு சொன்னால் அந்த தொண்டர்கள் அதை தவறாக புரிஞ்சு கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே இடத்துல ஒரு கட்சி பொறுப்பாளர் போயிட்டு இந்த மாதிரி நில்லுங்க, வாகனம் வருது, வழி விடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒழுங்குபடுத்துனீங்கன்னா அதை அந்த தொண்டர்கள் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் காவலர்கள் ஒரு பணியை செய்வதற்கும் கட்சி பொறுப்பாளர்கள் செய்வதற்குமான வித்தியாசம். ஓ அப்படியா சகோ? இப்போ தெரியுதா நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு? கூட்டத்தை கூட்டணும், மாஸ்க் காட்டணும் அப்படின்னு நீங்கள் காட்டின அக்கறையில் கொஞ்சத்தையாச்சும் வரவங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செஞ்சு தரணும், அவங்களுடைய பாதுகாப்பை நம்ம தான் உறுதி பண்ணணும் அப்படின்றதுல நீங்கள் காட்டியிருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய உயிர் சேதத்தை தடுத்துருக்கலாம்.